வணக்கம், welcome to Thanjavur Samayal. Chocolate chip cookies எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அதை செய்கிறதுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அரை கப் ப்ரௌன் சர்க்கரை, அரை கப் வெள்ளை சர்க்கரை, இதோட அரை கப் வெண்ணெய். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் லைட்டாக கரையிற அளவுக்கு. ரொம்ப நேரம் கலக்க தேவையில்லை. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்ததுக்கப்புறம் இப்போ மாவு சேர்த்துடலாம். 1.5 கப் மைதா, இதை எடுத்து சலிச்சுக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் சமையல் சோடா, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், 1/4 கப் பால். முட்டை சேர்க்காததுனால நான் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை சேர்க்குறா இருந்தால் முட்டை மட்டும் சேர்த்துக்கலாம், பால் தேவையில்லை. அப்படி முட்டை சேர்க்கணுன்னா இப்போ எடுத்திருக்க இந்த அளவுக்கு ஒரு முட்டை சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டு இது கூட அரை கப் சாக்லேட் சிப்ஸு சேர்க்குறேன். சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு ஸ்பூன் வச்சு ஒரே அளவாக வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து உருட்டிக்கலாம். கொஞ்சம் நம்ம கையிலே எடுத்தோம்னா ஒன்று பெருசாக வரும், ஒன்று சின்னதாக வரும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக இந்த மாதிரி லைட்டாக உருட்டினா போதும். ரொம்ப அழுத்தியெல்லாம் உருட்ட தேவையில்லை. இந்த மாதிரி இருந்தாலே போதும். இதை விட சின்ன சைஸாக வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இதிலே நீங்கள் கொக்கோ பவுடர் சேர்த்து செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். அதை செய்கிறதுக்கு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மாவு கொஞ்சமாக எடுத்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதையும் அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததை ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இது மேலே கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸு வச்சுக்கலாம். அங்கங்கே வைக்காமையும் வைக்கலாம். முன்னாடியே நிறையா போட்டிருக்கோம், வைக்க தேவையில்லை. இருந்தாலும் நான் வீடியோவுக்காக கொஞ்சம் மேலே வைக்கிறேன். வச்சுட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை அடுப்பில் எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை நல்லா சூடாக்கிடணும். இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ எடுத்துட்டு இது மேலே பிளேட்டை வச்சு, இந்த பிளேட்டு சரியாக இருக்கிறதுனால உள்ளே ஸ்டாண்டு வைக்காமல் நான் வைக்கிறேன். உங்களுக்கு சின்ன பிளேட்டாக இருக்குன்னா உள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே பிளேட்டை வச்சு இந்த மாதிரி மூடிட்டு மிதமான சூட்டில் 8லேருந்து 10 நிமிஷம் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்துருச்சான்னு. அதுக்கப்புறம் இதை அவனில் 170 டிகிரி செல்சியஸில் 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே இதுவும் வெந்துடும். இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து பார்க்கலாம். இதுவும் வெந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். இது 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வெந்துருச்சு. இதையும் ஆற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா மேலே ஹார்ட் ஆயிரும். ஓரம் மட்டும்தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும், அந்த அடிப்பாகம் மேலேலாம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. இப்போ உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது உள்ளே, மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலே வைக்கலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 2 வாரம் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.